சூதி குத்த கூட இடம் இல்லை. திருடு, பொய், மோசம், கொலைகள் இதுதான் முக்கியம் நடக்கும். சத்திய தர்மம் இல்லை. யாரோ ஒருத்தர் நல்லவருக்கு பேய் மலை எல்லோருக்கும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இது நாற்பத்தஞ்சு வருஷமா வளருது. எனக்கு தெரியாது எத்தனை வயசுனோ, கேள்விப்பட்டோம். அந்த காலத்தில் நான் கண்ணால் பார்க்குறேன். சூதி குத்த கூட இடம் இல்லை. திருடு, பொய், மோசம், கொலைகள் இதுதான் முக்கியம் நடக்கும். சத்திய தர்மம் இல்லை. யாரோ ஒருத்தர் நல்லவருக்கு பேய் மலை எல்லோருக்கும். திறந்த வீட்டில் நாய் நுழையும், அது பூட்டு போட்டால் போகாது. ஒரு பாட்டிலில் தண்ணி ஊற்றி மூடிட்டா அப்படியே இருக்கும். அந்த மூடி இல்லைன்னா அந்த தண்ணி கொட்டி போயிடும். அப்படிதான் இங்கே நடக்குது.
தவம் எப்படி பண்ணுவீங்க?
நான் பிறவிலேயே பிறந்தது அம்மா இறந்துட்டாங்க, அப்பா எழுபதுல இறந்துட்டாங்க. அதனால நான் ஒரே ஆள். சாமியாரானா வீட்டுக்கு போகக்கூடாது, செத்த இளவுக்கு போகக்கூடாது, எந்த தீட்டு திறக்கு எதுவுமே கிடையாது. கடவுளை தவிர வேற வழி நடக்கக்கூடாது.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
ஞானம் பற்றி குருவை குருவு தான் கடவுள். குருவாலே தான் உருவானது கோயில் குளமெல்லாம் உருவானது. குருவு இல்லைன்னா கோயில் என்னன்னு தெரியாது, ஞானம் என்னன்னு தெரியாது. பகவானும் வந்து ஆதி, அது வந்து பூமி அம்மா, ஆதி வந்து அப்பா. அதனால அவங்க வந்து பூலோகத்தில் வந்து நடக்க மாட்டாங்க, அவங்க மேலேயே இருப்பாங்க. அம்பாள் தான் எல்லாம் சிருஷ்டி பண்ணுவாங்க. எல்லாமே நவரத்திலிருந்து நவ லோகத்திலிருந்து எல்லாமே சிருஷ்டி அவங்க தான் பண்ணுவாங்க. அதனால அம்பாளுடைய அம்பாள் இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது, பெண்கள் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. தாய் தான் எல்லாமே சமைக்கிறதுலாம் பூரா. இந்த மலைகளெல்லாம் தாய் தான், கல் தான் அப்பா, மண் அம்மா. அந்த மண் இல்லைன்னா இந்த செடி கொடியெல்லாம் பொழைக்குமா? பொழைக்காது. அதனால தான் மண்ணு தான் அம்மன் முதல் கடவுள், அப்புறம்தான் ரெண்டாவது அப்பா. அதனால ஞானத்தில் வந்து ஞானத்தை சம்பாதிக்கணும்னா, ஒரு காரியம் செய்யணும்னா பத்து பேர் இருக்கணும். அதை தெரிஞ்சுக்கணும்னா ரெண்டு பேர் தான் இருக்கணும். ஞானத்தை சம்பாதிக்கணும் ஒரு ஆள் தான் இருக்கணும் தன்மையாக. அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியக்கூடாது, என்ன சாப்பிட்றாங்கன்னு தெரியக்கூடாது. அந்த தவத்தை பண்ணிட்டு வந்தால் அப்போ வந்து ஒரு செடி வந்து பெருசாகி பூ வரும்போது மணமாக இருக்கும், எல்லாத்தையும் இழுக்கும். அப்புறம் அது காய் ஆகுங்காட்டி எத்தனை கீழே விழுவும் போகும் வரும். அது பழமானா அந்த வாசனை உலகத்துக்கே கொடுக்கலாம். அது யாரோ ஒருத்தருக்கு தான் அந்த அமைப்பு இருக்கும்.
எல்லாருக்கும் அந்த சாதனை சாதிக்க முடியாது. கலெக்டர் எல்லாரும் ஆக முடியாது. யாரோ ஒருத்தர் தான். ஒரு அப்பா இருந்தால் பத்து பிள்ளைகள் இருக்கும். அதனால யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணிட்டா அவங்கள அவங்கள தான் தண்டிக்கணும். எல்லாத்தையும் தண்டிக்கக்கூடாது. தர்மம் கொடுக்கக்கூடாது. அவங்க காசு தர்மம் கொடுக்கக்கூடாது, பிச்சை போடக்கூடாது அப்படின்லாம் சொல்லக்கூடாது.
ஆண் சாமியாருக்கும் பெண் சாமியாருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன?
அம்பாலெல்லாம் செமக்கக்கூடிய ஒரு அம்பாள் தான். ஆண் சாமியார் வந்து அவங்க உயரே இருப்பாங்க. அதுதான் கல். கல்லில் எதுவும் போட்டால் முளைக்காது. அந்த கல் ஆகணுங்கிறது தான் அந்த தவம். அப்போ இனிமே பிறக்கக்கூடாதுங்க. இது எல்லாமே ம எல்லாமே ஒன்றா சேர்த்துக்கிட்டு இருந்தால் அதில் மண் போ மண்ணில் வந்து எல்லாத்தையும் விதையை போட்டுட்டு உக்காந்துருந்தா அதெல்லாம் முளைச்சி செடியாகிடுது. அது முளைக்காத வழியை பார்க்குறது தான் தவம்.
உங்களுக்கு குடும்பம் எல்லாம் இருந்துச்சா?
நாங்களாம் சின்ன பிள்ளையில பிரம்மச்சாரி.
இங்கதான் இருக்கீங்களா இல்ல வெளியூர்?
நாங்கள் திருப்பதி. நான் இப்போ ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே தான் thiruvannamalai க்கு வந்தேன். அது இன்னும் thiruvannamalai நான் வர கிடையாது. மலை மேலே, திருப்பதி மலை மேலே இருக்கும்.
ஏழு வயசுல உங்க அப்பா அம்மா எல்லாம்?
அவங்களே யாரும் தெரியாது. எங்கள் அப்பா அம்மா நான் பிறவிலேயே பிறந்தது அம்மா இறந்துட்டாங்க, அப்பா ஏழு வயசுல இறந்துட்டாங்க.
ஆ ஆ
அதனால் நான் ஒரே ஆள்.
ஆ
ஆனால் நான் தியானத்தில் போய் ஞானமாக இருக்கிறதுலே அப்படி இதுவரையிலும் ஞானமாக இருக்குது. அன்னதானம், வஸ்திரதானம், யாகம் இதெல்லாம் பண்ணுவோம். அதெல்லாம் பண்ணி மக்கள் கொடுக்கறத தர்மம் வாங்கி தானம் பண்ணணும். தர்மம் வாங்கி நம்ம இஷ்டத்துக்கு நடத்தக்கூடாது. அதனால தான் அந்த பாவங்கள் அவங்களே சுத்தம் இருக்கிறவங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க சாமியாருங்களை. சாமியாரானா வீட்டுக்கு போகக்கூடாது, செத்த இளவுக்கு போகக்கூடாது, எந்த தீட்டு திறக்கு எதுவுமே கிடையாது. கடவுளை க தவிர வேறு வழி நடக்கக்கூடாது. அப்படின்றா தான் அவங்க சாமியார் கடவுள் வந்து அவர்கிட்ட ஆள் கொள்வார், இல்லைன்னா கொள்ள மாட்டார்.
உங்களுக்கு குடும்பம் குடும்பம் யாருமே இல்லை.
எதுவுமே கிடையாது. நான் எப்போ ஒரு ஆளாக தான் இருப்பேன். எங்கள் எல்லாருக்கும் தெரியும்.
ஆ
நான் ஒரு ஆளாக தான் வருவேன், ஒரு ஆளாக தான் போவேன்.
ஆ
அவங்க உங்களுடைய இப்போது கடவுளுக்கு அடிமையான பண்ணி மனிதனுக்கு அடிமை ஆவாங்களா?
ஆ
கட்டின பொண்டாட்டி புருஷனுக்கு தான் அடிமை.
ஆமா.
மூ மூணாம் மனுஷனுக்கு அடிமையான, ரெண்டாம் மனுஷனுக்கு அடிமையானா அவன் வீட்டில் சேர்க்க மாட்டான். அது மாதிரி கடவுளுனா கடவுளுக்கு தான் அடிமை. ஒரே கடவுள் தான் நம்பணும். அப்போ தான் அவர் ஞானம் கொடுப்பாரு. அதுக்குன்னு ஊரெல்லாம் போய் சுற்றிட்டு அந்த கடவுள் இந்த கடவுள் அது ஒன்றும் வழிக்கு வராது. பார்க்கலாம், சுற்றலாம். ஆனால் கடவுள் வந்து ஒரு கடவுள் தான் வரம் கொடுப்பாரு.
ஒரு ஏழு வயசுலயே வந்துட்டீங்களே, ஒரு பெண்ணா சிரமமா இருந்துச்சா இங்க மக்கள் மத்தியில?
எனக்கு எந்த கஷ்டமும் கொடுக்கலை கடவுள். என்னை பக்கத்திலே இருந்து பாதுகாப்பு.
இல்ல ஆண்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு பிரச்சனைகள் வரும்ல?
அதெல்லாம் வ வராது. அவர் இருக்கையில் என்னை ஏதாவது அவங்க நினச்சி பேசிட்டாங்கன்னா உடனே ச சற்பருவமாக அவங்க வீட்டில் போய் உக்காந்துக்குவோம்.
இப்போ ஓகே, வயசு வயசு பிள்ளையில
அவ் வயசுலேயே சொல்கிறேன், இப்போ இல்லை, வயசுலேயே அந்த மாதிரி நடக்கும் திருப்பதிலேயே. அதனால் இப்போ உங்களை உங்கள் மனைவி இருக்கிறவங்க உங்கள் மனைவியை பற்றி இன்னொருத்தர் சொன்னால் உங்களுக்கு தெரியாதா? எப்படி நீ என் என் பொண்டாட்டி நீ எப்படி அந்த கேள்வி கேட்கலாம்? அப்போ நான் எதுக்கு இருக்கிறேன் அப்படின்னு அவங்கள சும்மா விடுவீங்களா? சும்மா விடுவீங்களா? அதே மாதிரி கடவுள் வந்து நம்மளை பாதுகாப்பாக கண்காணிப்பாக அவருடைய இது பாத்திரம், அவருக்கு பேர் சொல்ல தான் நம்ம சொந்தம். ஞானத்தை அவரை பற்றி ஞானத்தை சொல்ல. இதே அந்த குடும்பம் இருந்தால் அந்த இடத்துல வந்து ஒத்தையா வந்து அந்த ஞானத்தை பற்றி சொல்ல முடியுமா?
உங்களுக்கு என்ன பெரிய ஆசை?
எனக்கு பெரிய ஆசைன்னா நீ நிறைவேற்றினான்னா சொல்வேன், நீ நிறைவேற்ற முடியும்னா சொல்கிறேன்,
ஆ, நிறைவேற்றுறதுக்கு நீங்க தான் கொடுக்கணும்.
கொடுக்குறோம். ஆனால் வந்து என்ன ஆசைன்னா வர மக்களுக்கு ஒரு ஆசனம் நின்று ஒரு நிழல், அவங்க எங்கேயும் சுற்றலாம் வரலாம் போகலாம். அவங்க ஒரு இடத்துல ஒரு மலை வருது, ஒரு ஒரு இடம் தங்கணும். அப்போ வந்து வந்த நேரத்துக்கு பச்சை தண்ணியாவது அவங்க க சாப்பிடணும், நிம்மதியாக இருக்கணும். அங்கே ஒரு ரெஸ்டிங் ஹால் மாதிரி போட்டு அங்கே உட்காருங்க, ரெஸ்ட் எடுங்க, போங்க வாங்க அப்படின்னு சொல்லணும். எந்த பழக்கமும் இருக்கக்கூடாது அவங்களுக்கு, பிச்சை கூட எடுக்கக்கூடாது. அப்படின்னா தான் அந்த இடத்துல தங்க முடியும். இவங்க பிச்சை எடுத்து தின்னுவிட்டு வீட்டில் கொண்டு கொடுத்துட்டு நீங்கள் வந்து நம்மளை சோறாக்கி போட சொல்லிட்டுனா அது எப்படி சாமியார் ஆக முடியும்? நீங்கள் சம்பாதிச்சு கூத்தியா வீட்டில் கொண்டு போய் கொடுத்துவிட்டு பொண்டாட்டி வந்து சோறு போடுனா எப்படி போடுவா?
இந்த முடி சடல்லாம் எப்படி இதாச்சு?
இது நாற்பத்தஞ்சு வருஷமாக வளருது.
ஆ,
திருப்பதியில் எல்லாருக்கும் தெரியும்.
ஓ, உங்க வயசு?
எங்கள் வயசா எனக்கு தெரியாது எத்தனை வயசுனோ.
ஆ, உங்களுக்கான நண்பர்கள்லாம் இருக்காங்களா?
நம்பர்கள் வந்து எதுவுமே சொந்தம் கிடையாது, எல்லாரும் நம்பர் தான். குருவுனா எல்லாருக்கும் சொந்தம், கடவுளுன்னா எல்லாருக்கும் சொந்தம், தாய் எல்லாருக்கும் சொந்தம். தாய்க்கு பிள்ளைக்கு பேரம் இருக்காது, பேதம் இருக்காது. அதனால குரு வந்து எல்லாருக்கும் சொந்தம், சிஷ்யன் வந்து குருவுக்கு சொந்தம், குரு வந்து சிஷ்யன் சொந்தம். அதனால இத்தனை மக்களும் அந்த ஆண்டவனை சுற்றி வராங்க, சிகரத்தை சுற்றி வராங்க. அது வந்து திக்கு வித்தியே வராங்க.
இன்னும் எத்தனை வருடங்கள் இங்கேயே இருக்கிறது ஐடியா?
பகவான் வந்து விதி விதியை யாரும் தெரிஞ்சுக்க முடியாது. அவருடைய விதியை, போட்ட விதியை நம்ம எத்தனை நாள் அவர் இந்த பூலோகத்தில் வச்சுருக்காரோ அது வரலும் இங்கே இருக்கலாம். இன்னும் சில நதிகள் போகலாம், நீராடலாம், வரலாம். சில மக்களுக்கு இந்த ஆண்டவனை பற்றி ஞானத்தை சொல்லலாம்.
ஒருத்தன் தாய்க்கு சோறு போடாத இருப்பான், ஒருத்தன் தங்கைக்கு சீர் கொடுக்காத இருப்பான், ஒருத்தன் பிள்ளைய படிக்க வைக்காத பிச்சை எடுக்க வைப்பான். அதெல்லாம் இல்லாத இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், நல்லா ஒழுக்கமாக நல்லா அடக்கமாக தாய் தந்தைக்கு மரியாதையாக தாய் தந்தை கடவுளாக மதித்து வ வந்தால் நீ ஞானம் வைராக்கியம் பிராப்தி ரஸ்து எல்லாம் நடக்கும் அப்படின்னு அவங்களுக்கு நல்ல புத்திமதி சொல்லி பிரிஞ்சவங்களை ஒன்று சேர்த்து வச்சு நல்லா வைக்கணும். அதுதான் ஆண்டவன் எங்களை அனுப்பியிருக்கார். அவருடைய பிள்ளையாக நாங்கள் இருக்கிறோம். அவருடைய மகிமையை சொல்ல நாங்கள் வந்திருக்கோம்.
என்னைக்காவது குடும்பமா இருக்கணும்னு ஆசை வந்திருக்கா? என்னைக்காவது தூங்கும் போதெல்லாம்?
அதெல்லாம் தேவையில்லை எங்களுக்கு, அதெல்லாம் தேவையே இல்லை. எனக்கு அந்த அமைப்பு கிடையாது, அந்த அமைப்பு கிடையாது. அது அந்த கிரகத்தில் பிறந்தால் தான் அந்த அமைப்பு இருக்காது. அப்புறம் மற்ற கிரகத்துல எல்லாம் பிறந்தால் அந்த அமைப்பு இருக்கும்.
ஏழு வயசுல யார் உங்களை வளர்த்தது?
ஏழு வயசுல வந்து குரு வளர்த்தாங்க. அதனால வந்து குருகுல வாசம் செஞ்சு அவங்க தாய் தந்தை விட்டு போயிட்டாங்க. கோயிலே இருந்தேன். அப்புறம் வர பக்த கோடிகள் வளர்த்தாங்க. அப்புறமேலுக்கு எங்கள் குரு வந்து சங்கராச்சாரியார், அவர் ஆசீர்வாதம், அவர் வழிகாட்டினார். அவர் இல்லைன்னா நான் இல்லை. அவர் சமாதி ஆயிட்டார் பெரியவர். அதே சின்ன பிள்ளையிலே யாருக்கு அவங்களுக்கு ரெண்டாவது வந்தவங்களுக்கும் தெரியாது, மூணாவது வந்தவங்களும் தெரியாது.
தமிழ் ஊரு உங்களுக்கு சொந்த ஊர் எது?
சொந்த ஊர் என்ன ஊரோ தெரியாது. ஆனால் நான் திருப்பதியிலே இருந்தேன்.
தமிழ் எப்படி தெரியும்? தெலுங்கு தெரியுமா?
தமிழ் தாய் பாசு தமிழ்
தாய் பாச தமிழ் தான்.
தமிழ் தான். அதனால தான் அங்கேயே வளர்ந்து மக்கள் வரவங்களாம் சாமி பிள்ளைன்னு எல்லாரும் எதை கொடுத்து வளர்த்தி குரு ஞானத்தை போதிச்சு அதுக்கு பிறகு நான் ஞான வழியிலேயே வந்துகிட்டே இருக்கேன்.
இப்படியே வாழ்க்கை ஃபுல்லா இருந்துடலான் இருக்கீங்களா?
வாழ்க்கை ஆயிடுச்சு, என்னென்ன இருக்கு? என்ன வாழ்க்கை இல்லை இல்லை. உங்களுக்கு வாழ்க்கை இருக்கு, எங்களுக்கு வாழ்க்கை இல்லை இல்லை, முடிஞ்சு போச்சு.
படுக்கிறதெல்லாம்
படுக்கிறதுக்கெல்லாம் இங்கே ஊசி குத்த கூட இடம் கிடையாது. அந்த காலத்தில் கேள்விப்பட்டோம், அந்த காலத்தில் நான் கண்ணால் பார்க்குறேன். சூதி குத்த கூட இடம் இல்லை. திருடு, பொய், மோசம், கொலைகள் இதுதான் முக்கியம் நடக்கும். சத்திய தர்மம் இல்லை. யாரோ ஒருத்தர் நல்லவருக்கு பேய் மழை எல்லோருக்கும்.
மழைலாம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
மழையெல்லாம் வந்ததுன்னா எங்கனாலும் அப்படி ஒண்டிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான்.
ஆ.
அதனால இந்த மலையை சுற்றி சாதுகளுக்குன்னு ஏதோ ஒரு வேட்டிங்கால் கட்டி விட்டு அங்கே யாரும் சாதுகள் தான் தங்கணும்னு ஒரு ஒரு சிஸ்டம் வச்சிங்கன்னா நல்லது.
அவருக்கு செய்த சாதுகளுக்கு செய்த அண்ணாமலையாருக்கு செய்த மாதிரி. அப்போ அண்ணாமலையாருக்கு செய்த பிறகு அந்த தவம் பண்ணுறது நாலு பேருக்கு நல்லா இருக்கும். இவங்களுக்கே இவ்வளோ ஒன்று சோத்தப்பட்டு வெளியே விரட்டி விட்டா அவங்க எங்கே போய் தங்குவாங்க? எங்கே போய் தவம் பண்ணுவாங்க? திறந்த வீட்டில் நாய் நுழையும், அது பூட்டு போட்டால் போகாது. ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி மூடிட்டா அப்படியே இருக்கும். அந்த மூடி இல்லைன்னா அந்த தண்ணி கொட்டி போயிடும். அப்படி தான் இங்கே நடக்குது.
தவம் எப்படி பண்ணுவீங்க?
தவம் அது குரு சொல்வார்.
ஆ.
அவர் சொல்கிறது அவர் சொல்கிறதுக்கு நம்ம தியானம் பண்ணோம். அதனால ஆத்மா ஞானம்
நீங்களா குருவா இருந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துருக்கீங்களா மத்தவங்களுக்கு?
ஆ கொடுத்துருக்குறோம், மாலை போட்டிருக்கிறோம்.
ஆ.
அவங்க கடவுளையும் நேராக பார்த்துருக்குறாங்க. அவங்களுக்கு எல்லாம் நடக்காத விஷயம்லாம் நடந்திருக்கு. நடந்த பிறகு தான் நம்புவாங்க, அது வரலும் நம்ப மாட்டாங்க என்னைய கூட.
ஆ. எவ்வளவு பெரிய சடை இது முடி?
இது நாற்பத்தஞ்சு வருஷமாக வளர்க்க, நாற்பத்தஞ்சு வருஷம் பாதத்துக்கு விழுவுதியா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வந்தாச்சு வந்தாச்சு, மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.